அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகார மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ருத்ராட்சம் யார் எல்லாம் அணியலாம், அதன் சிறப்பு என்ன, ருத்ராட்சம் அறிய அணிவதால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன, இதை பற்றிய பதிவுதான் இன்றைய பதிவு. ருத்ராட்சம் என்றதும் நினைவுக்கு வருபவர்கள் சிவனும் சிவன் அடியார்களும் தான். சிவ சின்னங்கள் என்றால் உடனே நினைவுக்கு வருவது விபூதி, ருத்ராட்சம், பஞ்சாட்சர மந்திரம், ஓம் நம சிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரம்தான் சிவ சின்னங்கள். இந்த ருத்ராட்சம் அணிவதற்கு ஒருவர் ஏழு ஜென்மங்கள் புண்ணியம் செய்தால் மட்டுமே ருத்ராட்சம் அணிய முடியும், அணியக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்படி புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த ஜென்மத்தில் மகா ருத்ராட்சம் அணிய எம்பெருமான் அருள் புரிவார். இந்த ருத்ராட்சம் எப்படி தோன்றியது என்பதற்கு ஒரு புராண கதை கதை உண்டு. அதாவது நாரத முனிவருக்கு ஒரு பழம் கிடைச்சிருக்கு. அந்த பழத்தை மகாவிஷ்ணுவிடம் காமிக்கிறார். காட்டி இது என்ன பழம், இதுவரை பார்த்ததில்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு மகாவிஷ்ணு நாரதரிடம் சொல்கிறார், பூர்வ காலத்தில் திரிபுராசுரன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் சர்வ வல்லமை படைத்தவன், பிரம்மனிடம் வரம் பெற்றவனாகவும் இருந்தான். அந்த கர்வத்தினால சர்வ அதாவது இருக்கக்கூடிய தேவர்கள் முனிவர்கள் அனைவரையும் துன்புறுத்துறான். அப்போது தேவர்கள் அனைவரும் விஷ்ணுவிடம் வந்து தஞ்சம் புகுறாங்க. அந்த அரக்கனை அழிக்குமாறு கேட்குறாங்க. அப்போ வந்து மகாவிஷ்ணு சிவபெருமானிடம் கேட்டுக்கிறாரு, இந்த அரக்கனை அழித்து மக்கள் எல்லா எல்லோரையும் காப்பாற்றணும், தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றணும்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்பொழுது சிவபெருமான் தேவர்களையும் முனிவர்கள் அனைவரையும் ஒரு சக்தியாக இணைத்து ஒரே சக்தியாக மாற்றி ஒரு வல்லமை மிக்க ஆயுதத்தை ரெடி பண்ணுறாங்க. அந்த ஆயுதத்தின் பெயர் வந்து அகோரம். இது வந்து தேவர்களை காக்க, திரிபுராசுரனை அழிக்க கண்களை மூடாமல் பல ஆயிரம் வருடங்கள் அகோர அஸ்திர நிர்மாணத்திற்காக சிவபெருமான் சிந்தனையில் ஆழ்ந்தார். அப்பொழுது மூன்று கண்களையும் அவர் மூடும் பொழுது பல ஆண்டுகளாக வந்து கண்ணை மூடாமல் இருந்ததுனால கண்களில் மூன்று கண்களில் இருந்தும் கண்ணீர் துளிகள் சிதறுது. அந்த கண்ணீர்கள் பூமியில் விழுந்து ருத்ராட்சமாக ருத்ராட்ச மரமாக உருவாகுது. அந்த ருத்ராட்ச மரத்தில் இருந்து விழுந்த பழம்தான் இது என்று மகாவிஷ்ணு நாரதரிடம் கூறினார்.
இதை அணிபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரை கண் போல காப்பாற்றுவார். எனவே அனைவரும் ஐந்து முகம் ருத்ராட்சம் அணிய வேண்டும். இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை யார் வேணாலும் அணியலாமா? எந்த நேரத்தில் வேணாலும் அணியலாம். சாப்பிடும் பொழுதும் நீர் அருந்தும் பொழுதும் எந்த காலத்திலும். அதாவது இந்த ருத்ராட்சம் அணியும் பொழுது நம்ம சங்கல்பம் எடுத்து அணியணும். எப்படி சங்கல்பம் எடுப்பது? ருத்ராட்சத்தை இடது கையில் வைத்து வலது கையால் மூடி வலது துடைமேல் வைத்து, நான் இறக்கும் வரை, இன்று அணியும் ருத்ராட்சம் நான் இறக்கும் வரை எனது கழுத்திலேயே இருக்க வேண்டும், அணிந்திருப்பேன் என சங்கல்பம் எடுத்து அணிய வேண்டும். இந்த ருத்ராட்சத்தை ஆண் பெண் பேதம் இல்லாமல் அணியலாம். குழந்தைகளும் அணியலாம். குழந்தைகளுக்கு அணிவிக்கும் பொழுது அவர்களின் சிந்தனா சக்தி அதிகமாகும், படிப்பில் கவனம் அதிகமாக இருக்கும், கவனச்சிதறல்கள் ஏற்படாது. ஐந்து முக ருத்ராட்சத்தை பெண்களும் அணியலாம். ருத்ராட்சம் அணிந்த பெண்களை, அதாவது நெற்றியில் விபூதியும் கழுத்தில், அதாவது தொண்டைக்குழியில் கண்டத்தில் ருத்ராட்சம் அணிந்த பெண்களை தவறான நோக்கத்தில் யாரும் பார்க்க மாட்டார்கள். அதனால் பெண்களும் தாராளமாக அணியலாம். பெண்கள் எல்லா நாட்களும் ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது பெண்கள் தங்களுடைய தாலி கொடியில் அவரவர் மரபையொட்டி சைவ வைணவ சின்னங்களை கோர்த்து தான் அணிஞ்சிருப்பாங்க. அதை எல்லா நாட்களையும் தானே போட்டிருக்கீங்க. அது போல தான் இந்த ருத்ராட்சமும் எல்லா நாட்களிலும் அணிந்திருக்கலாம். ருத்ராட்சத்தை எல்லா நாட்களிலும் எப்பொழுதும் அணிந்திருக்கலாமா? சில கேள்விகள் இருக்கும். அதாவது இறப்பு கால இறப்பு காலங்களிலும் இறந்தவர்களின் திதி செய்யும் பொழுதும் கணவன் மனைவி உறவில் இருக்கும் பொழுதும் இந்த ருத்ராட்சம் அணியலாம். இந்த மூன்றுமே வந்து இயற்கையானதே. இதில் எந்த நிகழ்வும் செயற்கையானது கிடையாது. நீத்தார் கடன், அதாவது திதி போன்றவற்றை செய்யும் பொழுது அதை செய்விப்பவரும் செய்பவரும் ருத்ராட்சம் அணிந்திருப்பது அவசியம். இதனால் பித்ருக்களின் ஆன்மாக்கள் மகிழும். ருத்ராட்சம் அணிவதால் இதய நோய்கள், இரத்த சம்பந்தமான நோய்கள், சர்க்கரை நோய், புற்றுநோய் போ போன்றவற்றின் தீவிரம் குறையும். இதை வந்து வெளிநாட்டு ஆய்வுகள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. தூங்கும் பொழுது அப்போ கூடி நம்ம கழட்டக்கூடாது. கழுத்தில் அணிஞ்ச ஒரு டைம் அணிஞ்சோம் அப்படின்னா அதை எப்பொழுதும் கழட்டக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்திருப்பவருக்கு லட்சுமி கடாட்சமும் செய்யும் தொழில் மேன்மையும் வெற்றியும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் ஏற்படும்.
இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை சிவப்பு கயிறு அல்லது கருப்பு கயிறு இவற்றில் கழுத்தில் அணியலாம். இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு குளிக்கும் பொழுது கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்கும். ருத்ராட்சத்தை தலையில் அணிந்து கொண்டு குளிக்க முன்ஜென்ம பாவ வினைகள் குறையும். மருந்து உண்ணும் பொழுது எப்படி பத்தியம் அவசியமோ அதுபோல ருத்ராட்சம் அணிபவர்களும் மது அருந்துதல், புகைப்பிடித்தல், மாமிசம் சாப்பிட்றது இது எல்லாம் படிப்படி படிப்படியாக விட்டுவிட வேண்டும். விட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. முக்கியமாக மாடு, பன்றி மாமிசம் எப்பொழுதும் சாப்பிடவே கூடாது. ருத்ராட்சம் அணிந்தது முதல் ஆயிரத்தி எட்டு நாட்களுக்குள் முழுவதுமாக சுத்த சைவமாக மாறிவிட வேண்டும். இது மட்டுமே நியமனம். ஐந்து முக ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணியலாம். அனைவரும் ருத்ராட்சம் அணிந்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கு கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் எந்திரங்கள் மூலமாக உடனடி தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். நேரில் சந்திக்க சென்னை அம்பத்தூரில் சந்திக்கலாம். தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two.